Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை மாவில் புசு புசுன்னு உப்பலான பூரி நல்லா கிறிஸ்பியாக எண்ணெய் குடிக்காமல் இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி பூரி செய்வீங்க. இந்த பூரிக்கு சைடிஷ் தனியாக செய்யவே தேவையில்லை. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் நல்ல ஒரு ஹெல்த்தியான மசாலா பூரி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். இதில் ரவை எடுத்த கப்பிலே ஒரு கப் அளவுக்கு சூடான தண்ணீர், நல்லா சுட வச்ச தண்ணீரை ஊற்றி கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். சுட தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறப்ப நல்லா சாஃப்டாக ஊறிடும். பிசையும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்லா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி ரவை ஊறி திக்காக இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இப்போ இதோட ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, இதோட எடை வந்து நூறு கிராம் எடை இருக்கும். அதை கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. மசிச்சு சேர்த்திங்கன்னா கட்டி கட்டிகளாக இருக்கும். அதனால் கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க, நைஸாக கிடைக்கும். உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இது மாதிரி துருவி சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளக்ஸ் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் ஓமம். ஓமத்தை அப்படியே சேர்க்காம கைகளில் சேர்த்து நல்லா கசக்கி சேர்த்துக்கங்க. இது மாதிரி சேர்க்குறப்ப நல்ல மணமாகவும் சாப்பிட சுவையாகவும் இருக்கும். கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து இப்போ ரவையோட உருளைக்கிழங்கு மசாலா பொருள் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சிக்கங்க. உருளைக்கிழங்குல இருக்க ஈரமே பிசையறதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் டேஸ்ட்டாக தண்ணி சேர்த்துக்கங்க. எனக்கு தண்ணி தேவைப்படலை, அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருந்தது. நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்தேன்.
எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்து நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக எண்ணெயை சுற்றிலும் பரவலாக தடவிட்டு மாவை ஊற வைக்க வேண்டியதில்லை. பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக, நம்ம பூரிக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கு உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க மாவு எல்லாத்தையுமே. இப்போ உருட்டி எடுத்த உருண்டையை மணையில் வச்சு தேய்ச்சிக்கங்க. நல்லா மாவில் பெரட்டி எடுத்து வச்சு தேய்ச்சிங்கன்னா தேய்க்க ஈஸியாக இருக்கும். ரொம்ப மெலிசாக இல்லாமல் பூரிக்கு எந்த அளவுக்கு நம்ம தேய்ப்போமோ அதே மாதிரியே தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இது மாதிரி தேய்ச்ச மாவை போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சூடான எண்ணெயை இது மாதிரி மேலே எடுத்து விடுங்க. நல்லா உப்பி வரும். சீக்கிரமாக வெந்து செவந்து கிடைக்கும். ரெண்டு சைடுமே திருப்பி விட்டு செவந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துருங்க. இதே மாதிரியே மீதமுள்ள மாவையும் பொரித்து எடுத்துருங்க. கோதுமை மாவில் நம்ம பூரி செஞ்சோன்னா உப்பெல்லாம் இருக்காது, உடனே நமத்த மாதிரி ஆகிடும். ஆனால் இது மாதிரி ரவையை சேர்த்து செஞ்சு பாருங்கள். கூட நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சிங்கன்னா எண்ணெயும் அதிக அளவில் குடிக்காது. பூரிக்குன்னு தனியாக சைட் டிஷ்லாம் செய்ய வேண்டியது இல்லைங்க. சிம்பிளாக சட்டுனே வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். குட்டீஸ்க்கெலாம் பூரினா ரொம்ப பிடிக்கும். அதை இது மாதிரி உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. நல்லா புசு புசுன்னு உப்பலான மசாலா பூரி ரெடி. கோதுமை மாவோட ரவை சேர்த்து செய்கிறதுனால நல்லா மேலே கிறிஸ்பியாக புசு புசுன்னு உப்பலாகவே இருக்கும் நீண்ட நேரத்துக்கு. பாருங்கள், இப்போ ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன். உள்ளே சாஃப்டாக மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம மசாலா உருளைக்கிழங்கு சேர்த்ததுனால சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த மாதிரி பூரி செஞ்சிங்கன்னா குடும்பமே உங்களை பாராட்டும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
எப்போது ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.